நம்ம சாத்துக்குடி ஜூஸ் எப்படி போடலான்னு பார்க்கலாம்.
எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாமா?
ஆ.
சாத்துக்குடி ஜூஸு நான் ஏற்கனவே ஜூஸ் புளியறது வாங்கி வச்சுருக்கேன் மாமா, சில்வரில் வாங்கி வச்சுருக்கேன். சரியா?
சில்வரில் வாங்கி வச்சுருக்காங்க.
ஆமாம், அது சாத்துக்குடியை கட் பண்ணிட்டு.
எத்தனை நம்மளுக்கு சாத்துக்குடி வேணும்?
உனக்கு நிறைய வேணும்னா நான் இப்போ எத்தனை ஒரு 3 சாத்துக்குடி, 4 எடுத்திருக்கேன்.
நாலு நாலு எடுத்துருக்காங்க. அதை வந்து 3 பீசஸாக கட் பண்ணீங்க தானே? 3ஆ 4 2வா?
2 பீஸ். ஒரு பழத்தை 2 பீஸாக கட் பண்ணிக்கணும்.
அப்போ இது என்னது? இது இது இது
அது உனக்கு இது டம்ளரில் வைக்கிறது கேஸில்.
ஸோ வந்து நம்ம வந்து ஸ்டைலில் டம்ளரில் வைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு கட் பண்ணி வச்சுருக்கோம் ஸ்லைஸாக.
இப்போ நல்லா அப்படியே ஜூஸை புளியணும்.
பட் நான் வந்து கொஞ்சம் மம்மிக்கு ஹெல்ப் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ வந்து டம்ளர் எடுத்துகிட்டு நம்ம வந்து இந்த இதை ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கோம்ல, இதை எடுத்து இங்கே வைக்கணும்.
இப்போல்லாம் சாத்துக்குடி ஜூஸ் வந்து மழை டைம் ஆயிடுச்சுல, அதனால் விலை கம்மி. 1.5 கிலோ 100 ரூபா வண்டியில். 1.5 கிலோ 100 ரூபா.
100 ரூபா.
உனக்கு
இங்கே வந்து நைஃப் வச்சு இப்படி கட் பண்ணிக்கிட்டு நம்ம ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இங்கே என்ன பண்ணுவாங்க, இப்படி வச்சுக்கணும். அப்புறம் ஸ்ட்ரா எடுத்துட்டு வச்சிடணும். அவ்வளோதான். நம்ம வந்து
ஸ்டாவை வாஷ் பண்ணியா?
வாஷ் பண்ண. இப்போ வந்து
சர்க்கரைடா, சர்க்கரை
நம்ம லெமன் ஜூஸ் மட்டும்,
லெமன் இல்லாமல் இது சாத்துக்குடி.
சாத்துக்குடி ஜூஸ் மட்டும் ஊற்றினா அவ்வளோதான், ஃபினிஷ். சாத்துக்குடி ஜூஸ் ஃபினிஷ்.
ஃபினிஷ்.
சர்க்கரையாம்மா?
ம்,
சுகர். அம்மா சுகர் அடி.
சூப்பரான
அவ்வளோ சூப்பரான லெமன் சாத்துக்குடி ஜூஸ் ரெடி.
இந்த டேஸ்டி.
இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
இனிப்பு கரெக்டாக இருக்காம்மா? போதுமா?